முருகபெருமானை நம்புவோருக்கும் சிவனை நம்புவோருக்கும் சேர்த்து ஒரு நாள் நன்மை கிடைக்கும்னா அது திருக்கார்த்திகை தான். கார்த்திகை மாதத்தில் சிவனும் முருகனும், அதாவது சிவமைந்தன் அனுக்கிரகம் பண்ணுவதற்கு ஒரு அற்புதமான நாள். நாம் எல்லாரும் சிவமைந்தனாக இருக்கணும், அதுக்கு அவ்வளோதான். இந்த கார்த்திகைன்னு சொல்லுவாள், திருக்கார்த்திகைன்னு அதுக்கு பேர். எந்த நாளில் மிஸ் பண்ணாலும் இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த நாள் வந்து நான் என்ற அகந்தையை அகற்றக்கூடிய நாள். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் நான்ற அகந்தை இருக்கும். என்னால் தான் நடக்குது தெரியுமா, நான் தான் இதை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எல்லாருக்கிட்டையும் நான்கிற அகந்தை இருக்கும். இந்த அகந்தையை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் திருக்கார்த்திகை. அது மாதிரி நம்ம மனசில் இருள் இருக்கும். அதாவது இருள்னா என்ன சொல்ல போனால் நெகட்டிவ் தாட்ஸ். எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சுவாமி அதெல்லாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால், சாமி இங்கே வேற ஒன்று ஐ டென்னே வாங்கிறதுக்கு முடியல அப்படின்வாங்க. கண்டிப்பாக வாங்க முடியும். நீங்கள் ஐ டென்னும் வாங்குவீங்க, ஐ டுவெண்ட்டியும் வாங்குவீங்க, வென்யூவும் வாங்குவீங்க, ஹை கிராஸும் வாங்குவீங்க, பிஎம்டபிள்யூ வாங்குவீங்க. இன்னும் என்ன காஸ்ட்லி இருக்கோ எல்லா காரும் வாங்குவீங்க. நம்பிக்கையான வைக்கணும். இந்த மன நம்பிக்கை எப்போ வரும்னா, நான் அகந்தை அகன்றால் வரும். எனக்கு சுவாமி கொடுப்பார், என் நல்ல எண்ணத்துக்கு கொடுப்பார். இந்த நல்ல எண்ணத்தை அதிகமான வைப்ரேஷன் கொடுக்குற ஒரு நாள் இந்த திருக்கார்த்திகை. இதில் மூணு நாள் தீபம் ஏற்றணும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள். முதல்ல கார்த்திகை மாசத்துல பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பரணி தீபம் ஏற்றணும். வீட்டில் ஆறு தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். அன்றைய தினத்தில் நீங்கள் சிவாலயத்துக்கு போயிட்டு முருகபெருமானுக்கு ஆறு தீபம், சிவனுக்கு ஆறு தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் ஆறு தீபம் ஏற்றுங்க, குறைஞ்சது ஆறு தீபம் கண்டிப்பாக. அப்படி இல்லைன்னா பதினஞ்சு, இருபத்தி நாலு அப்படி ஏற்றலாம். ஆனால் கூட்டு எண் ஆறு. பரணி தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு செய்யுங்க அன்றைய தினத்தில்.
தரணி ஆளக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மன அகந்தை விலகும். மனசில் ஒரு அகந்தை இருந்ததுன்னா விலகும். ரெண்டாவது நாள் திருக்கார்த்திகை, டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை பதினேழு புதன்கிழமை, அன்னைக்கு தான் திருக்கார்த்திகை. அண்ணாமலையார் தீபமும் அன்னைக்கு தான். அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் குறைஞ்சது பதினோரு தீபம். வீட்டில் வந்து எத்தனை ரூம் இருக்கோ ரூமு வாசலில் நிலைகிட்ட ரெண்டு ரெண்டு தீபம், வாசல் நிலையில் ரெண்டு தீபம் வாசலில். அதுமாதிரி வீட்டு சுவாமி ரூமில் தீபத்தினால் அலங்காரம். ஆனால் தயவு செய்து தீபம் ஏற்றுறவங்க சின்னதாக ஒரு பேப்பர் பிளேட் ஒன்று வச்சு அதுக்கு மேலே அகல் வச்சு மண் அகல் தீபம் ஏற்றுங்க. பேப்பர் பிளேட் வச்சு அதுக்கு மேலே அகல் வச்சு ஏற்றுங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெய் பட்டு வீடெல்லாம் எண்ணெய் ஆகிடும். அதை துடைக்கும் போது மனக்கவலையோடு துடைப்போம். எண்ணெய் படாமல் பார்த்துக்கணும். அதனால் முன்னாடியே ரெடி பண்ணிடணும். ஒரு நிறைய தட்டு எடுத்து வச்சுக்கணும், பெரிய பெரிய தட்டு. அதில் ஒவ்வொரு தட்டுக்கும் ஒரு ஒம்பது விளக்கு எடுத்து வச்சுக்கணும். நல்ல புது அகலாக வாங்குங்க. ஏற்கனவே எங்கள் பரம்பரையாக நாங்கள் சில அகல் வச்சுருக்கோங்க, பத்து வருஷமாக வச்சுருக்கோம்னா தாராளமாக வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அதை நல்லா அலம்பி வச்சு சந்தன குங்குமம் வச்சு அந்த அகலில் முதல்ல எண்ணெய் ஊற்றணும், அப்புறமா திரி போடணும், பஞ்சு திரி போடணும், அதான் நல்லது. பஞ்சு திரின்னு கே வாங்கணும். நல்லெண்ணெய் ஊற்றுவோம். மெயினான ஒரு அகல் வச்சு வீட்டில் நெய் விளக்கு ஏற்றலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் நெய் வாங்கினா என்ன வருது? அதனால் குறைஞ்சது பதினொன்று, அதிகபட்சம் இருபத்தி நாலு, இன்னும் அதிகபட்சம் ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு வரைக்கும் ஏற்றலாம். டிசம்பர் மூணு கார்த்திகை பதினேழு புதன்கிழமை வீட்டில் திருக்கார்த்திகை. அன்றைய தினத்தில் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு எல்லாம் தீபத்தை ஏற்றிட வேண்டியது. ஏற்றிட்டு வீட்டு வாசல் மாடி எங்கெங்கே வைக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் வச்சிடணும், தீபத்தை ஏற்றணும். வீட்டில் முழுமையாக சாம்பிராணியெல்லாம் போட்டு பொறி, நெல் பொறின்னு சொல்லுவாள், இந்த தீ அந்த கார்த்திகைக்காகவே பொறி இருக்கும். அந்த பொரியில் விற்கும் உங்களுக்கு வாங்கி அதை நல்லா சர்க்கரை கலந்து ஏலக்காய் கண்டிப்பாக கலந்து பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு கலந்து கூட சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பொறி கிண்டி சுவாமிக்கு நிவேத்தியம் செய்து தேங்காய் வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு நிவேத்தியம் பண்ணி அன்று கார்த்திகை கொண்டாடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன இருட்டு இருந்தாலும் அன்று உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படும். அதாவது ஆறுமுகம் ஒரு முகமாக நமக்கு காட்சி அளிப்பார். முருகப்பெருமான் அன்று ஒரு முகமாக நமக்கு காட்சி அளிப்பார். எல்லார் வீட்டுக்கும் முருகன் வந்துடுவார்.
மறுநாள் டிசம்பர் நாலாம் தேதி கார்த்திகை வியாழக்கிழமை அன்னைக்கு, கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி கார்த்திகை பதினெட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமி வரும். அன்று சர்வாலய தீபம், எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுவாங்க. எல்லா கோவில்லையும் தீபம் ஏற்றப்படும். எல்லா கோவிலுக்கும் போங்க. அன்றும் வீட்டில் ஆறு தீபம் ஏற்றணும். பெருமாள் கோவிலில் தீபம் ஏற்றுவா. சொக்கப்பானைன்னு சொல்லுவா சில இடத்துல. இந்த சொக்கப்பானை வழிபாடு பண்ணுங்க. நம்ம மனசில் இருக்கக்கூடிய துஷ்டன் அகலக்கூடிய நாள் டிசம்பர் நாலு கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. நம்ம மனசில் என்ன துஷ்டம் இருந்தாலும், என்ன சோம்பல் இருந்தாலும், சுயநினைவே இல்லாமல் நம்ம இருந்தாலும், தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருந்தாலும், இந்த மூன்று நாட்களை மிஸ் பண்ணாமல் தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் சில பேர் வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. வீட்டில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா ஒன்று குடிச்சினே இருப்பாங்க, இல்லை அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து துஷ்டமாக இருப்பாங்க. அவங்களே மாறிடுவாங்க நம்ம தீபம் ஏற்றுறதுனால. இதெல்லாம் நல்ல ஒரு வரப்பிரசாதம். அந்த நாளை மிஸ் பண்ணாமல் உங்கள் குடும்ப நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேரணுங்கிறதுக்காகவும், குடும்ப உறுப்பினர்கள் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காகவும், குடும்பத்தில் வெளிச்சம் ஏற்படணுங்கிறதுக்காகவும், பணம் நல்ல வழியில் செலவு பண்ணணுங்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை நீங்கள் இருந்து மூன்று நாள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப பட்னியாலாம் இருக்க வேண்டாம், அதையும் சொல்லிடுறேன். மனசில் தூய்மை, எண்ணத்தில் தூய்மை, முழுமையாக முருகனையும் சிவனையும் நினைக்கணும், அவ்வளவுதான். ஆறு முகம் ஒரு முகமாக காட்சியளிப்பார். அந்த ஒரு முகம் இந்த திருமுகத்தில் தெரியும். நம்ம முகத்தில் முருகன் வருவான். அப்படி ஒரு ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். அதனால் அது மாதிரி செய்யுங்க. விளக்கேற்றும் போது எல்லாம் சேஃப்டியாக விளக்கேற்றுங்க, அதான் ரொம்ப முக்கியம். அது பெண்கள் பார்த்தீங்கன்னா புடவை கட்டிக்கி க கட்டிக்கிட்டு விளக்கேற்றுங்க. அந்த அந்த முந்தின்னு சொல்லுவா, அந்த முந்தியை இடுப்பில் சொருவிக்கிட்டு விளக்கேற்றுங்க. நம்ம பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு விளக்கேற்றும் போது பார்த்து விளக்கேற்றணும். ஒவ்வொரு விளக்கு வைக்கும் போது ஒவ்வொரு இடம் அகண்டு இருக்கணும். பக்கத்தில் பக்கத்தில் நுணுக்கு நுணுக்கமாக வச்சுட்டு ஏற்றிட்டு கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா எல்லாமே ஆக்சிடெண்ட். ஆனால் அது என்ன ஆகும், நம்ம மனசுக்கு அது யதார்த்தமாக நடந்ததுன்னு தெரியாது, அது ஒரு பெரிய கவலையாக போயிடும். அதனால் நம்மளே அது நடக்காமல் பார்க்குறதுக்கு சேஃப்டியை விளக்கேற்றுங்க. செய்யலாமா? தீபம் ஏற்றுங்க, திருக்கார்த்திகை கொண்டாடுங்க. முருகபெருமானும் சிவபெருமானும் உங்களுக்கு பேர் அருள் தந்து உங்கள் மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறார். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் உங்கள் வீட்டில் இருக்கிற குழப்பங்கள், கெட்டவர்கள், துஷ்டர்கள் இவங்களை மனசெல்லாம் நல்ல மனசாக மாற்றி அன்னைக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்குடைய மனசையும் மாற்றி உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்க போகிறா முருகபெருமான், சிவபெருமான். செய்யுங்க, செஞ்சு பாருங்க. இந்த திருக்கார்த்திகை முதல் உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். திருக்கார்த்திகை விரதம் சில திருப்பங்களை கொடுக்க போகிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.